விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்கோம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் வீராஸ் dairy farm னு ஒரு dairy farm வந்து ரன் பண்ணிட்டு வராருங்க நண்பர். அவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவரை வந்து எதர்ச்சியாக நம்ம சந்தையில் மீட் பண்ணோம். அப்புறம் வீடியோஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்புறம் பண்ணலாம் பிரதர், வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதனால் நம்ம இப்போ அன்றைக்கி அவரோட ஃபார்முக்கு நம்ம போயிட்டுருக்கோங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நல்ல லாபகரமாக மாட்டு பண்ணை வந்து ரன் பண்ணிட்டு வராரு. இவர் வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு வந்து அப்புறம் இங்கே வந்து மாட்டு பண்ணை ரன் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நல்ல லாபகரமாக கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் எப்படியெல்லாம் லாபகரமாக பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு முழு தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம நண்பரோட ஃபார்முக்கு போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், நண்பரோட ஃபார்முக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப பசுமையாக இருக்குது. அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா இவரோட farm இருக்குது. அந்த ஃபார்முக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா எவ்வளோ பசுமையாக இயற்கை சூழலோடு இருக்குது அந்த farm. அந்த இன்னொரு போயிட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்துட்டு வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஆற்று பாசனமும் இருக்குது, வாய்க்கா பாசனமும் இருக்குது. அதனால் தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. சூப்பராக இருக்குங்க. விளைச்சல்லாம் நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நிறைய காடுகள் பார்த்திங்கன்னா சும்மா கிடக்கு. ஆனால் இந்த பக்கம்லாம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
வணக்கங்க. சாய்குரு மகாராஜா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பிரதர், இப்போ நம்ம உங்கள் ஃபார்முக்கு வந்திருக்கோம். உங்கள் ஃபார்மோட நேம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் மக்களுக்கு தெளிவாக சொல்லிடுங்க பிரதர்.
ஆமாங்க. நம்ம farm பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் புதுக்கரைப்புதூரில் இருக்குதுங்க. வீராஸ் dairy நமது மாட்டு பண்ணை பேருங்க.
ஓகேங்க பிரதர். இந்த வீராஸ் dairy farm வந்து எத்தனை வருடமாக இயங்கிட்டு இருக்கு? எத்தனை மாடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஒரு 2 வருடமாக நடந்துட்டு இருக்குதுங்க.
ஓகேங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு போட்டிருக்க இடம் வந்து நம்மளுடைய ஓன் லேண்டுங்க.
உங்கள் ஓன் லேண்டு.
ஒரு 10 சென்ட் நம்மளது சொந்த இடம்.
ஆ ஆ
நமக்கு தோட்டம் கிடையாதுங்க. ஆனால் பக்கத்துலேயே அட்ஜஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நம்ம லீஸ்க்கு எடுத்து அதுக்கு மாட்டு தீவனம் மட்டும் நம்ம இதில் போட்டிருக்குது.
சரிங்க சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6 மாடு இருக்குங்க.
ஆ
இப்போதான் 2 கன்று போட்டிருக்குது.
ஓகே
நீ அடுத்தடுத்து இதெல்லாம் 10 10 நாள் 10 10 நாள் எல்லாம் ரிட்டைர்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்குதுங்க மாடல்.
ஓகே பிரதர். பிரதர், இப்போ இந்த 6 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இதில் வந்து எல்லாமே சினையாக இருக்கா இல்லை எப்படிலாம் இருக்கு மேடம்?
இல்லைங்க, எல்லாமே சனியாக இருக்குங்க.
சரிங்க.
ஒரு மாடு மட்டும் இளஞ்சனையில் இருக்குது.
ஓகே.
உன்னோட 2-3 மாடு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து ஒரு 20 25 நாள் 30 நாளுக்குள்ள கன்று போடுற மாதிரி இருக்குதுங்க.
சரி, சரிங்க. பிரதர், இப்போ ஒவ்வொரு மாடும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல தான் எல்லாம் வச்சுருக்கீங்களா எப்படி பிரதர் வச்சுருக்கீங்க?
இல்லைங்க, 3 ஹெச்எஃப் இருக்குங்க.
ஆ.
3 வந்து நம்ம ஜெர்சி கிர் கிராஸ்ல 3 மாடு இருக்குங்க. நம்ம ஃபர்ஸ்ட் அதில் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு மாடு கொண்டு வந்து அதோடைய இதெல்லாம் நன்மைகள் எப்படி இருக்குது, அது எப்படி பண்ணலான்றதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு மாதம் ஒரு மாசமா தள்ளி தள்ளி ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு மாடாக நாங்கள் வாங்கினோம்.
சரிங்க. ஓகே பிரதர். விவசாயம் தானா உங்கள் ஃபீல்டு?
இல்லைங்க, நான் இப்போ துபாயில் வந்து டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
Okay brother.
இப்போ ஃபேமிலி சுச்சுவேஷன்னால நான் திரும்பி வந்தேன்.
ஓகே.
அப்புறம் இது ரொம்ப வருஷம் பிளானாக இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு? சரி மாட்டு பண்ணை வைக்கலாம், ஏன்னா துபாயில் இருந்திருக்கீங்க, எப்படி மாட்டு பண்ணை வைக்கலான்னு ஒரு ஐடியா?
இது ஒய்ஃபோட ஆசைங்க. அவங்க பல வருஷமா இது வந்து ரொம்ப ஆசைப்பட்டே இருந்தாங்க, பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு.
சரிங்க.
ஒய்ஃபும் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Okay okay.
சரி, நான் எனக்கு இதே ரைட் டைமாக இருந்துச்சு. எனக்கு குழந்தை பிறந்தங்காட்டி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
சரிங்க.
சரி, அதனால நான் வந்தேன். நான் சரி இதுதான் ரைட் டைமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம முருகரோட வாக்குனால நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே. Okay brother. Brother, இப்போ நீங்கள் 2 வருஷமாக இந்த மாட்டு பண்ணையை ரன் பண்ணிட்டு வரீங்கல்ல, உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் இருக்குது அப்படிங்கிற கொஞ்சம் மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாங்க. சரி.
நம்ம அப்பாவெல்லாம் விவசாயம் தானுங்களா?
இல்லைங்க, நம்ம ஃபேமிலியில் யாருமே விவசாயம் கிடையாது.
யாருமே விவசாயம் கிடையாது.
மாடை இப்போ தான் நான் வாழ்க்கையில முதல் முறையாக தொட்டு பார்க்குறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாழ்க்கை மாடே முதல் தான் தொட்டு பார்க்குறேன் நான்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க,
அப்போ இந்த 2 வருஷத்துல நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணியிருப்பீங்க, அப்படிதானுங்களா?
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
இப்போ வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு.
சரிங்க.
அது எப்படி நீங்களே சொல்லிடுங்க பிரதர்.
அது எப்படின்னா தான் சொன்ன மாதிரி முதல் ஒரு மாடு நாங்கள் எடுத்தோங்க.
சரிங்க.
எடுத்து அதுக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், அது எப்படி அவுட்புட் வருது, அதில் நோய் மேலாண்மை என்ன பண்ணுறது, ஃபீடு மேலாண்மை என்ன பண்ணுறது, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக நாங்கள் பண்ணோம்.
ம். ஓகே.
படிச்சுட்டு அதை பற்றி படித்து நம்ம என்ன ஃபீடு கொடுத்தா என்ன வரும், எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் பின்னாடி என்ன இருக்குன்றதை பார்த்தோங்க.
ம். ம். சரிங்க.
ஏன் வந்து காலையில் ஃபீடு வைக்கிறாங்க, ஏன் இந்த ஃபீடு கொடுக்குறாங்க, அந்த ஃபீடு கொடுக்குறாங்க, நாங்கள் செக் பண்ணி பண்ணும்போது எங்களுக்கு எவ்வளோ ஈல்டு எடுக்க முடியுன்ற ஒரு டார்கெட் வந்துச்சு.
ஓகே. ஓகேங்க.
அப்போ அதோட சக்ஸஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு மாடாக தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். மொத்தமாக மாடு வாங்கல.
ஓகே.
அப்போ ஒரு பஞ்ச் ஆஃப் ஒரு 3 மாடு நாங்கள் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மினிமமாக ஒரு நல்ல லாபத்தில் போயிட்டே இருந்துச்சு. அது மூலியமா நம்ம மறுபடியும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 3 மாடு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க.
அந்த மாதிரி தான் நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோங்க.
சொல்லுங்க.
மாடில் பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபீடிங்கு, நோய் மேலாண்மை, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம்னாவே ஓரளவுக்கு இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போக முடியுங்க.
ஓகே பிரதர். ஆ. ஓகேங்க.
அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சந்தைப்படுத்துதல்.
ம்.
நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பால் விற்பனையில நம்ம வந்து கவனம் செலுத்தினோம்னாவே நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம லாஸ் இல்லாமல் இது பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து மாடு பால் கறக்குறீங்க.
ஆமாங்க.
கறக்கிற மாட்டு பாலை எங்கே கொண்டு போகிறீங்க? கஸ்டமர்கிட்ட கொண்டு போகிறீங்களா நேரடியாக, இல்லை சொசைட்டிக்கு கொடுக்குறீங்களா?
இல்லைங்க, நம்மளது வந்து சில சில கான்செப்ட் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
இதெல்லாம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும்னு பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதனால நாங்கள் வந்து டேரெக்டாக கஸ்டமர் கிட்ட நாங்கள் கொண்டு போறது இல்லை.
ஓகே.
ஏன்னா அது ஒரு கமிட்மெண்ட்டாக டெய்லி மாறிடும் அப்படின்றனால நாங்கள் மொத்தமாக கொடுத்துட்றோம்.
சரிங்க. ம்.
சொசைட்டி வந்து ஒரு நல்ல சொசைட்டி சூஸ் பண்ணி அதுக்கு கொஞ்சம் பால் கொடுக்குறோம்.
சரிங்க பிரதர்.
அப்புறம் வீடு வீடுக்கு பால் ஊற்ற போறாங்களா, பால்காரர் போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நாங்கள் வந்து பல்கான அமௌண்ட் கொடுத்துட்றோம்.
ஆமாங்க. ஆ
அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு லிட்டர் பால் வந்து 42 வரைக்கும் நாங்கள் பிச் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம். உங்களோட
42 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு பால்காரர் வாங்கிக்கிறாங்க.
ஒரு லிட்டர் 42 ரூபா வரைக்கும்.
ஆமாங்க. 40 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த கடையில வச்சு ஊத்துறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நாங்கள் ஒரு 10-15 லிட்டர் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஆமாங்க. ஓகேங்க.
சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட்டுக்கு நம்ம பண்ணுற ஃபீடு மேலாண்மைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 38 ரூபா பக்கம் வந்துடுதுங்க.
ம்.
அதிகபட்சம் ஒரு 38, ஒரு 39, ஒரு 3 மாதம் 4 மாதம் சனையெல்லாம் ஆயிடுச்சிங்கன்னா 40 கிட்ட நெருங்குற அளவுக்கு சொசைட்டிலே நம்மளுக்கு டெஸ்ட் வருது.
ஆஹா.
அதனால பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 37க்கு மேல இருந்து 42க்குள்ள நம்மளுக்கு பால் கொடுக்கறனால நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கட்டுப்படி ஆகுதுங்க.
பிரதர், இப்போ பால் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பால் ஊத்துறவங்க ப்ளஸ்ஸு பால் கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் ப்ராஃபிட் ஓரளவுக்கு பார்க்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ எத்தனை மாட்டுல இருந்து பால் கறந்துட்டு இருக்கீங்க பிரதர்?
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 4 மாட்டுலேருந்து நம்ம கறந்துட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அது ஒரு மாடு வந்து 3வது ஈத்து மாடுங்க.
ஆ.
அது மட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்டோம்.
ஓகேங்க.
அது இதுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இனிமேல் எல்லாமே நம்ம தலையத்துலேருந்து எடுத்துக்கலான்ற மாதிரி கொடுத்துட்டோம்.
சரிங்க.
இப்போ அந்த 4 மாடுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 லிட்டர் வரைக்கும் ஊற்றிட்டு இருந்தாங்க ஹை ஹில்டில்.
ஆ. ஆஹா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறவை நிறுத்த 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 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்குமே மாட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 லிட்டர் வந்துட்டு இருந்துச்சுங்க ஒரு மாட்டுலேயும்.
ஆ. சரிங்க.
காலையில் 5 லிட்டர், சாயங்காலம் இந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சுங்க.
ஆ. பிரதர், இப்போ நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்.
சரிங்க.
ஆரம்பித்து எனக்கு இடமும் இல்லை, அதே மாதிரி மாடு கட்டுற இடமும் இல்லை, அதுவும் நான் குத்தகைக்கு தான் எடுக்கணும். ப்ளஸ்ஸு வயக்காடும் பார்த்தீங்கன்னா நான் குத்தகைக்கு தான் எடுக்கணும். எல்லாமே தீவனங்கள் வந்து செலவு பண்ணி தான் வாங்குறாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி பிரதர் இருக்கு?
இப்போ எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம செலவு பண்ணி தான் வாங்குறோங்க.
ஓ.
ஃபீடோடும் சரி, பச்சை தீனா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸாக போகுது.
ம்.
ஏன்னா வந்து நம்ம லீஸுக்கு தான் எடுத்துருக்குறோம்.
ம்.
இந்த இடம் மட்டும் தான் நம்மளுக்கு சொந்தம்.
இந்த இடம் மாடு கட்டுற இடம் உங்க சொந்த இடம்.
அப்படி இல்லாமல் நம்ம மாடு உள்ளேயே கட்டுற மாதிரி இருந்தாலுமே ஒரு 1.5 ஏக்கர் மினிமம் இருந்தால் ஒரு 8ல இருந்து 9 மாடு நல்லபடியாகவே வளர்க்கலாங்க.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கர் லீஸுக்கு எடுத்திருக்கீங்க?
லீஸ் கரெக்டாக 1 ஏக்கரா இருக்குங்க லீஸ்க்கு.
1 ஏக்கர் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க. தண்ணி
அது இல்லாமல் உங்களுக்கு காடு இருக்குங்களா?
அது இல்லாமல் காடு இல்லைங்க.
தோட்டம் இல்லை.
இல்லை இல்லைங்க, தோட்டம் இல்லைங்க.
ஓகே. இப்போ வந்து 1 ஏக்கரா லீஸ்க்கு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
லீஸ்க்கு என்ன ப்ரைஸுங்க பிரதர்?
லீஸ் பார்த்தீங்கன்னா 35,000 பக்கம் வருதுங்க.
மந்த்லி. சரி, sorry, yearly.
லீஸ்க்கு monthly Yearly 35,000 வருதுங்க.
ஓகே.
அதனால நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
சரிங்க.
இந்த 35,000 பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் கை காசுலேருந்து நாங்கள் போடுறது இல்லை.
ம்.
கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா எந்த கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி நாங்கள் வந்து 9 மாதம் வரைக்கும் கம்பல்சரி வளர்த்திடுவோங்க.
சரிங்க.
மினிமம் ஒரு 9 to 10 மாதம்.
ஆ.
அப்படி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி மினிமம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 16, 17, 17,000 ரூபாய்க்கு போகுதுங்க கண்ணுக்குட்டி.
ஆ.
அப்போ அந்த 4 கண்ணுக்குட்டி எங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தோட்டத்தோட லீஸை வந்து நாங்கள் அதில் இது பண்ணிடுவோம், கொடுத்துருவோம்.
கொடுத்துட்றீங்க. இப்போ கன்றுக்குட்டி வச்சிருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் செலவு இல்லைங்களா பிரதர்?
இல்லைங்க, எப்படிங்கன்னா இப்போ மாட்டோட கால்குலேஷன்லேயே தான் கண்ணுக்குட்டி நாங்கள் வளர்க்குறோங்க.
ஆ.
அதுக்குன்னு தனியாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் எதுவுமே பண்ணுறது இல்லை.
சரிங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா நான் தீன் மேலாண்மையில் நம்ம பார்க்கும்போது நான் சொல்கிறேன், கண்ணுக்குட்டிகளுக்கான தீன் பார்த்தீங்கன்னா உள்ளேயே எக்ஸ்ட்ரா கிடச்சிரும்.
ஆ. ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா ஃபீடு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கொடுக்கும்போது நம்ம கொடுக்குறதே எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து நாங்கள் கொடுத்துருவோம் கண்ணுக்குட்டிக்கு.
ம்.
அது மாட்டோட கால்குலேஷன்லேயே வந்துடும்.
இப்போ மாட்டுக்கு வந்துட்டு நீங்க எப்படி பால் கறப்பீங்கல்ல?
ஆமாங்க.
கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, கன்னுக்குட்டிய விட்டு சொரப்பு குடுப்பீங்களா? இல்ல எப்படி பண்ணுவீங்க? இல்ல கண்ணு இல்லாம கறப்பீங்களா?
இல்லைங்க, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு வந்து அந்த யாரும் ஐடியா கொடுக்குறதுக்கு இல்லை.
சரிங்க.
அப்போ நாங்கள் வந்து கண்ணுக்குட்டி விட்டு தான் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ஆ.
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 6 மாதம் வரைக்குமே வந்து அது கறவை நிறுத்துறதுக்கு முன்னாடி வரைக்குமே கண்ணுக்குட்டி விட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்.
கண்ணுக்குட்டி விட்டாதான் பால் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ப்ளஸ் ரெண்டாவது ஒரு சுரப்பு வேற சுரக்குதுங்க.
சரிங்க பிரதர்.
இந்த கிராஸ் மாடுகள் எல்லாம் வந்து ரெண்டாவது சுரப்பு சுரக்கும் அதிகமாக.
கம்பல்சரி 2வது சுரப்பு வரும் ஒவ்வொரு மாட்டுல.
ஆமாம், அந்த ரெண்டாவது சுரப்பு வந்து நம்ம கறந்தாதான் நம்மளுக்கு டெஸ்ட் வரும். அது ஒரு பிரச்சனை இருக்குங்க.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோம், அந்த கறவை நிறுத்துற டைம்ல வந்து கண்ணுக்குட்டி பிரித்து எடுத்துட்டு நாங்கள் கண்ணுக்குட்டி விடாமையே கொடுத்து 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 இப்போ அடுத்த ஈத்துல இப்போ ரெண்டாவது ஈத்துல என்னன்னா கண்ணுக்குட்டி விடாமையே வந்து அதுக்கு ஃபுல் பாலும் கொடுக்குற மாதிரி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
ம். ஓ! அது எப்படி பண்றீங்க?
இப்போ மாடுல பார்த்தீங்கன்னா நம்ம நிறுத்தும் போதே பார்த்தீங்கன்னா முன்னாடி மாடை கண்ணுக்குட்டி கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கிறதுங்க கண்ணுக்குட்டியை.
சரிங்க. ஓகே.
நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் இருந்துச்சுன்னாவே மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அந்த சுரப்பை வந்து அது எடுத்துரும்.
பிரச்சனை இருக்காது.
ஆமாம், ஒரு ஆமாம் 400 ப்ளஸ் அந்த ப்ரெஷர் இருக்கிற மிஷின் நல்லா கண்டினியூஸாக ஓடிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் பல்செட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து அந்த பாலை வந்து எடுத்துருது.
மிஷின் வந்து நம்ம நல்ல மிஷினா செலக்ட் பண்ணணும். சரிங்க பிரதர். இப்ப நீங்க அந்த கன்னுக்குட்டி இல்லாம பால் கறக்குறேங்கிறீங்கல்ல, அது எப்படி எந்த மாரி ஐடியால பண்றீங்க?
ஆமாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு மாடு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லை. நாங்கள் மிஷின் மாட்டினாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பால் சுரப்பு விட்டுருங்க.
ஓ!
இன்னொரு மாடு என்னன்னா வந்து கண்ணுக்குட்டி பக்கத்தில் போனாதான் வந்து சுரப்பு விடும். அதுக்கு மட்டும் நாங்கள் லைட்டாக விட்டு எடுத்துருவோம்.
லைட்டா வாய் வைக்கிற மாரி வச்சு எடுத்துருவீங்க.
ஆமாம், லைட்டாக வந்து காம்பில் வந்து பால் வந்து வாய் வைக்கிற மாதிரி வச்சோன்னே அது உடனே ரிலீஸ் பண்ணிடும். நாங்கள் கட்டிடுவோம்.
ஓகே.
கட்டிட்டு ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து அது எவ்வளோ குடிக்குதோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
காலையில் ஒரு 2 லிட்டர், சாயங்காலம் ஒரு 2 லிட்டர், அந்த மாதிரி 1.5 லிட்டர் 1.5 லிட்டர் அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்றோம். கண்ணுக்குட்டி தனியாக கொடுத்துட்றோம்.
ஓ! குட்டி பால்ல குடுத்துர்றீங்க.
ஆமாம், கொடுத்துட்றோம். அப்படி கொடுக்கும்போது எங்களுக்கு என்னென்னா வந்து கண்ணுக்குட்டி வந்து அங்கே எவ்வளோ மிச்சம் வச்சிருக்குது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். நாங்கள் கறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்குட்டி கூட்டோம்னா அது பாதி விட்டுருச்சுன்னா அது வந்து உள்ள கிளாட் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருதுங்க. அதனால நாங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துட்டு கண்ணுக்குட்டிக்கு வந்து தனியாக வந்து நாங்கள் கொடுத்துட்றோங்க. இப்போ பாருங்க, கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொம்புல நம்ம கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட அது 1.75 லிட்டர் பக்கம் வருங்க. இது நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் கலக்காமல் அப்படியே கொடுக்குது.
சரிங்க பிரதர்.
கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆர்வமாக வரும்னு பாருங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது என்னங்கன்னா சீக்கிரமாகவே வந்து மாடு கண்ணுக்குட்டிங்க வந்து தீன் தின்ன பழகிரும், தீன் தின்ன பழகிரும், தவிடு சாப்பிட பழகிரும், தண்ணி பச்சை தண்ணி குடிக்க பழகிரும். அப்போ வந்து நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணுற வேலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சீக்கிரமாக பச்சை தீனி திங்க ஆரம்பிச்சுன்னா சீக்கிரமாக அது நல்லா உடம்பு பிடிக்க ஆரம்பிச்சு.
ஓகேங்க. ஆ. இப்ப நீங்க பாட்டில் கொண்டு போறதுக்கு முன்னாடியே இப்படி நல்லா குடிக்குது பாருங்களேன்.
ஆமாம் ஆமாங்க, நல்லா ஃபுல்லாகவே குடிப்பாங்க. நல்லா ஒரு 2 லிட்டர் வரைக்கும் காலையில் ஒரு 2 லிட்டர், சாயங்காலம் லிட்டர் நல்லாவே குடிப்பாங்க.
ஆ. ஆ.
இதை முடிச்சுட்டு பாருங்க, மறுபடியும் நம்ம மாற்றி கட்டுறோம், பச்சை தீனி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவானுங்க.
ஆ. ஓகேங்க.
நீ மாடுங்க மிச்சம் வைக்கிறத நம்ம தவிடு கவனிச்சோம்னா அதையும் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவானுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு இப்போதான் அது 10 நாள் ஆச்சுங்க, இது ஒரு 6 நாள் ஆச்சு. இப்பவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை தீனி நல்லா கொறிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
பிரதர் இப்ப உங்களுக்கு 2 கன்னுக்குட்டிங்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
இதே ஒரு 5 கன்னுக்குட்டி 10 கன்னுக்குட்டியா இருந்துச்சுன்னா அது சிரமம் தானே?
இல்லை, நாங்கள் போன டைமே பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 கண்ணுக்குட்டி ஃபேஸ் பண்ணோங்க. அந்த 4 கண்ணுக்குட்டி நாங்கள் 9 months நாங்கள் வளர்த்துனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஐடியா வந்துச்சு.
ஆ. ஆ.
நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாகவும் இருந்துச்சு அது. அந்த 9 monthsல கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
Okay okay.
சிலவங்களாம் கொடுக்குறாங்க 2500 ரூபா, 2000 ரூபா, ஆமாம் அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க.
அவசரப்பட்டு கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
பட் அதுக்கு ஒரு பெரிய செலவு ஆகும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் த்ரூ அவுட்டாக நம்ம வந்து ஒரு கால்குலேஷனில் வளர்த்தும் போது அது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செலவு வைக்கிறது இல்லை.
ம்.
ப்ளஸ் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு 1 இயர் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டு அந்த 1 இயர் எடுத்து நம்ம வேற எதுக்காவது யூஸ் பண்ணலாம்.
ஓ.
சொந்த காடு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வேற எதுக்காவது யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லை இந்த மாதிரி லீஸ்க்கு எடுத்திருந்தோம்னா லீஸ்க்கான அமௌண்ட்டை யூஸ் பண்ணலாம். அது ஒரு சேவிங்ஸாக நம்மளுக்கு மாடு கண்டிப்பாக அது கண்ணுக்குட்டி இருக்கும்.
ம். ஓகேங்க. பிரதர், இப்போ உங்கள் ஃபார்மில் வந்து எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறீங்க? ஒரு 8 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறீங்க?
இப்போ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஆள் கூலி ஆளுக்கு வச்சுருக்கீங்களா எப்படி? Okay brother.
இப்போ நம்ம கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணுங்க.
ஆ.
அதனால அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Okay okay.
மதியானம் வந்து அவங்க தீனி வெட்டிட்டு மாடுகளை நிழல்ல மாற்றி கட்டிட்டு மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாணி கிணியெல்லாம் வலிச்சு சுத்தம் பண்ணி வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க.
சரிங்க, சரிங்க.
நாம பார்த்தீங்கன்னா மாடுகளை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அதுகளுக்கு தீனுக்கு என்ன ப்ராப்பராக அதை பண்ணிட்டு பால் கறக்கிற வேலை இதெல்லாம் நம்ம பண்ணிடுறோம்.
ஆ.
அந்த மாதிரி நாங்கள் 2 பேர் மட்டும் பிரித்து பண்ணிக்கிறோங்க.
ஓகே. பால் கறக்கிறது வந்து மிஷின் வச்சுருக்கீங்க.
பால் கறக்கிறது மிஷின் இருக்குதுங்க, சாஃப் கட்டர் இருக்குதுங்க.
அதே மாதிரி மாட்டுக்கு சாப் கட்டர் வச்சுருக்கீங்க. சாப் கட்டர் வச்சுருக்கீங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வச்சுருக்கீங்க, லேடிஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அவங்க வந்து இந்த பச்சை தீனெல்லாம் கட் பண்ணிட்டு அவங்க மாடுகளை வந்து மாற்றி கட்டிட்டு சாணி அள்ளி போட்டுருவாங்க.
ஆ. உங்களுக்கு எத்தனை மணி நேரம் இங்கே ஒர்க்கு பிரதர்?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக ஷெடியூல் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 hours, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 hours.
சரிங்க.
இடையில வந்து நாங்கள் இந்த பக்கமே எட்டி பார்க்கறதுல வர்றதே இல்லை.
ஓகேங்க.
நாம் பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் வந்துட்டு பாலை கறந்துட்டு நான் தீனை போட்டு இருக்கிற சாணியில வலிச்சுட்டு மாடை நான் வெளியே கட்டிட்டு போயிடுவேன்.
ஓ! நீங்கள் பால் கறக்கிறது, தீனி வைக்கிறது மட்டும் உங்கள்.
ஆமாம், காலையில் செக்ஷன் நான் பார்த்துருவேங்க.
ஓகேங்க.
அப்புறம் மதியானம் வந்து அவங்க தீன் வெட்டுறதும் மாற்றி கட்டுறதும் அவங்க பண்ணிடுவாங்க.
ம்.
ஈவினிங் வந்து மறுபடியும் நான் அந்த ஒர்க்கை நான் முடிச்சிருவேங்க.
Okay, okay. சரி.
டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 3 hours work பண்ணுவாங்க, சாயங்காலம் ஒரு 3 hours work பண்ணுறோம்.
ஓகே பிரதர். ம்.
இது எப்படின்னா வந்து வருஷம் போல ஒரே பஞ்சுவாலிட்டி ஒரே டைமிங் மெயின்டைன் பண்ணுவோம். பால் கறக்கிறதும் சரி, தீன் வைக்கிறதும் சரி. ஏன்னா இடையில நாங்கள் மாடுகளை டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாதுங்க.
ஆஹா. பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையை எடுத்தளவு ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா 100க்கு 99% பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையிலேயே இருப்பாங்க.
அதாங்க.
நீங்கள் எப்படி என்ன பண்ணுறீங்க?
இல்லைங்க, அதான் நம்ம கரெக்டாக வந்து ப்ராப்பராக அந்த கட்டுத்தரையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஃபுல் டே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற வேலை இருக்காதுங்க.
சரிங்க பிரதர். ம்.
ஏன்னா நம்ம பக்கத்தில் போய் நான் குழந்தைய பார்க்க வேண்டிய வேலை இருக்குது.
ஆ.
அதனால நான் என்ன பண்ணிடுறேன்னா காலையிலேயே வந்து விடியிற 4:30க்குள்ளே எல்லா வேலையும் நான் முடிச்சிடுவேன்.
Okay, okay.
4:30 நான் வீட்டுக்கே போயிடுவேன். காலையில் ஒரு 2 o'clock நான் வருவேங்க.
ஆ, எத்தனை மணிக்கு வருவீங்க? இப்போ நீங்கள் நம்ம வீட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ தூரம் பிரதர்?
ஒரு 8 கிலோமீட்டர் வருதுங்க.
8 கிலோமீட்டர் வரும்.
ஆமாம், 2 o'clock வருவேன். வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி கட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு தீன் போட்டு பால் கறந்துட்டு 4:30க்கெல்லாம் பால் டெலிவரி பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓ!
சரிங்க.
அதனால தான் நாங்கள் வீட்டுக்கு ஊத்துறது இல்லை.
ம். இந்த அக்கா இங்கே இருப்பாங்களா?
அக்கா வந்து இல்லைங்க, அக்கா இங்கே யாரும் இங்கே ஃபார்மில் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கேமரா வச்சிருக்கிறோம், 24 ஹவர்ஸ் வாட்ச் பண்ணிக்க வேண்டியதாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகே. கேமரா வந்து 100% தேவை.
ஆமாங்க, அங்கே நாங்கள் வாட்ச் பண்ணிக்குவோம்.
ம்.
ஒரு ரெண்டு நாய் இருக்குது, பாதுகாப்புக்கு இருக்குங்க.
காலையில் எத்தனை மணி நேரம், சாயந்தரம் எத்தனை மணி நேரம் பிரதர்?
காலையில் ஒரு 3 ஹவர்ஸுங்க, சேம் டைம். அதே சேம் டைம் ஈவினிங் ஒரு 3 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க.
ஓகே. 3 ஹவர்ஸ்.
அவ்வளோதான். இடப்பட்ட எல்லாம் பால் நானே கொண்டு போயிடுவேங்க.
பாலை நீங்களே கொண்டு போயிடுவீங்க? ஓகே.
போகிற போது அப்படியே நாங்கள் வச்சுட்டு போயிடுவோம். எந்தெந்த இடத்துக்கு கொடுக்கணுமோ அந்த இடத்துல பிரித்து நாங்கள் வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே. பிரதர், இப்போ ஃபுட்டெல்லாம் என்ன கொடுக்குறீங்க பிரதர்? இப்போ மாட்டு தீவனம் பொறுத்தளவு என்ன கொடுக்குறீங்க?
சரிங்க.
கம்பெனி ஃபீடு கொடுக்குறீங்களா, இல்லை தனியாக நீங்களே ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
கம்பெனி ஃபீடு தான் இப்போ கொடுத்துட்ருக்குறோங்க.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாம் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே.
பட் அதோட காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாகுது, நிறைய வேலை அதிகமாகுதுங்க.
ஆஹா.
அதில் ஊற வைக்கணும், அரைக்கணுன்ற மாதிரி நிறைய ப்ராசஸ் போகுது.
சரிங்க, சரிங்க. ஆமாம், ஆமாம்.
கொஞ்சம் ரேஷியோ மிஸ் ஆகிறங்காட்டி எங்களுக்கு கொஞ்சம் பாலோட தன்மை மாறுற மாதிரி தெரியுதுங்க.
ஆஹா.
அதனால நாங்கள் வந்து இப்போ நல்ல ஒரு கம்பெனி ஃபீடு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க.
Okay, okay. Company feed உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்கு.
ஃபேட் எஸ்என்எஃப்லாம் எப்படி பிரதர் வருது?
ஃபேட்டஸ்என்எஃப் நல்லா வருதுங்க. ஃபேட்டஸ்என்எஃப்க்கு வந்து நம்ம அதுக்கு தவிர மீதி கொடுக்குற தண்ணி தீவனம் பொறுத்து நம்ம ஃபேட்டஸ்என்எஃப் மாறும்.
ஆ.
அதனால நம்ம ஒரு கால்குலேஷன்ல கொடுத்துட்ருக்குறோம். அது இப்போ நம்மளுக்கு கரெக்டாக ஃபேட்டஸ்என்எஃப் வருதுங்க.
ஓ. ஒரு மாட்டுக்கு, ஒரு ஹெச்எஃப் மாட்டுக்கு, ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீடு வந்து 400 கிராம் கொடுக்குறோங்க.
400 கிராம்.
1 லிட்டர் பாலுக்கு 400 கிராம்.
ஓகே.
காலையில் ஒரு அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ மாடோட வெயிட்டோட மெயின்டெனன்ஸ் கொடுக்குறோங்க.
ஆ.
இது வந்து நம்ம 10 கிலோ 10 லிட்டருக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா 4 கிலோ வருங்க.
Okay, okay.
4 4 8 kilo plus 1 1 9 kilo, அந்த மாதிரி ஒரு அரை அரை 9 கிலோ அந்த மாதிரி வருங்க ஃபீடு.
ஆ. அது இல்லாமல் கற்கத்தோடு அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
மோஸ்ட்லி கொடுக்குறது இல்லைங்க.
ஆ.
எந்த நேரத்தை கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம பச்சை தீனே ஃபுல்லாக போடுறோம். நம்ம வந்து வரத்தீன் எதுவுமே போடுறதில்ல, வக்கீப்பில் போடுறதில்ல, தட்டு போடுறதில்ல.
ஓகே. சரிங்க பிரதர்.
மேபி நம்மளுக்கு கொஞ்சம் பாலோட தன்மை ஏதாவது நம்மளுக்கு தேவைப்படுது, மாறுது அப்படின்னா அந்த மாட்டுக்கு மட்டும் நம்ம கொடுக்கலாங்க.
ம்.
ஒரு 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 கிலோ கொடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் கடைகள்ல எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, அவங்க வந்து ஃபேட் snf பார்க்குறாங்களா?
ஆமாங்க. நாங்கள் வந்து கடையில் கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொசைட்டியில் கம்பல்சரி ஒரு நாளைக்கு 1 லிட்டராவது ஊற்றிடுவோம்.
ஓ.
நம்ம ஆவரேஜ் ஒரு ஃபேட்டஸ்னா பார்த்துறது, செக் பண்ணிக்கிறது.
நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு.
ஏன்னா ஒவ்வொரு நம்ம மாறுச்சுன்னா நம்ம ஃபீடில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா உடனே மாற்றம் வந்துடும்.
Okay, okay. Okay, okay.
2 நாள் நம்மளுக்கு மாற்றம் வரும்.
ஆ.
அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் டெய்லி கம்பல்சரி நாங்கள் ஊற்றிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு எவ்வளோ ஃபேட் வருது, எவ்வளோ snf வருது, நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்கோமா அப்படின்றது தெரியும்.
சரிங்க. ம்.
நம்மளுக்கு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபேட்டு பார்த்தீங்கன்னா 4.5லேருந்து 4.7 வரைக்கும் வருங்க.
ஓகே.
ஹை இல்லை, கொஞ்சம் செனை பிடிச்சிருச்சுனாவே எங்களுக்கு 5 தாண்டிடும் ஃபேட்டெல்லாம்.
ம். ஓகே.
snf பார்த்தீங்கன்னா 8.5க்கு மேலே தான் எப்போவுமே வரும்.
ம்.
செனை பிடிச்சிருந்தா 9.5 9.3 எல்லாம் எங்களுக்கு snf வந்துடும்.
Okay, okay.
அது தின்றுச்சுங்களாங்க்கா?
இப்போ கறவையில் வந்து எத்தனை மாடு இருக்குது பிரதர்?
இப்போ கறவையில் பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு போட்டிருக்கு இப்போ தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வத்த கறவையாக இருந்துச்சு, இப்போ தான் கண்ணு போட்டிருக்கு.
ஆ.
2 மாடு கண்ணு போட்டிருக்குங்க.
2 மாடு பால் கறக்குறீங்க.
ஆமாம், ஒன்று இப்போ ஒரு 6 நாள் முடிய போகுதுங்க.
ஆ.
இன்னொன்று வந்து இப்போ ஒரு 10 நாள் ஆச்சுங்க.
மீதி மாடெல்லாம் வந்து செனையில் இருக்குது.
மீதி மாடு எல்லாமே சென்னையில் இருக்குங்க. எல்லாமே ஒரு ரொம்ப நாள் இல்லை, ஒரு 15 நாள் 20 நாள் அந்த மாதிரி கண்ணு போடுற ஸ்டேஜில் இருக்குதுங்க எல்லாமே.
Okay, okay.
இப்போ பிரதர், இப்போ 2 மாடுல கறந்து உங்களுக்கு லாபம் கொண்டு வர முடியுதா?
அதான் சொல்றேங்க நான், மாடு வந்து வத்த கறவையில கறக்கிற போதுமே எனக்கு ப்ராஃபிட் வருங்க.
சரிங்க. ஆ.
அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் நம்ம கால்குலேட் பண்ணணும். இன்னொரு மாட்டோட ப்ராஃபிட் இன்னொரு மாட்டை நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாதுங்க.
ம்.
அப்படி பண்ணோம்னா நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது.
சரி.
அந்த மாடு ப்ராஃபிட் கொடுக்கும்.
இப்ப 8 மாடு இருக்குன்னா, 8 மாடும் கறவையில இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அதிக பால் வருமா எப்படி?
சரிங்க, கண்டிப்பாங்க அப்படி பண்ணலாம்.
ஆ.
அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே கண்ணு போடுற மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு.
ஆ.
அந்த செனை மிஸ் ஆகாம, செனைத்தன்மை மிஸ் ஆகாம அந்த 1.5 மாசத்துக்குள்ளேயே எல்லா மாடுமே செனையாயிரும்.
சரிங்க. Okay, okay.
அதிகபட்சம் 1.5 மாசத்துக்குள்ள இடைவெளியில எல்லா மாடுமே கண்ணு போடுற மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 1.5 மாசம் எங்களுக்கு லீவ் கிடைக்கும், எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்கும்.
ஓ! ம்ஹ்ம்.
வெறும் அக்கா மட்டும் தீனி எடுத்து போடுவாங்க, நாங்கள் அப்படியே கொஞ்சம் வெளியே கிளியே போயிட்டு எதுவுமே இல்லாமல் ஒரு 1.5 மாசம் விட்டுருக்கோம் வருஷத்துல.
கறவை எதுவுமே இல்லாம. வருஷத்துல. ஓ! இது ஒரு டிஃபரண்டான ஐடியாவா இருக்கு.
ஆமாங்க, நம்மளுக்கு ஸ்கூல் குழந்தைங்களுக்கு எப்படி நம்மளுக்கு ஆனுவல் டே லீவ் விடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாசம் இப்போ லீவ் கிடைச்சது.
ஆமாங்க. ஆ.
அப்படியே டூர் போயிட்டு எல்லாம் சுத்திட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓ! மாட்டு பண்ணையிலேயே இல்லாம, சரி வெளி உலகம் போயிட்டு ஒரு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்கிற மாரி.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு உழைக்கிறோம்.
சரிங்க பிரதர்.
365 நாள் ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வேலை செய்கிறோம். ஒரு ஆர்மி டியூட்டியை விட மோசமான வேலைன்னு வைங்களேன்.
ஓகே, ஓகே. ஆமா. மாட்டு பண்ணைய வச்சுட்டா எங்கேயுமே பால் பால் வுட்டுட்டு நம்ம எங்கேயுமே போ முடியாது இல்லைங்களா?
ஆமா, ஏன்னா அவங்களே ஒரு 6 மாசம் ஆமா 6 மாசம் லீவ்ல கூட அவங்க வந்துருவாங்க.
ஆமாங்க.
ஷிப்ல ஒர்க் பண்றவங்க கூட லீவ் கிடைக்கும் வந்துருவாங்க. நம்மளால எங்கேயுமே போக முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அதனால தான் நாங்கள் எங்கள் டைமிங்கே பார்த்தீங்கன்னா நேரத்தில் முடிச்சிட்டோம்னா பகல் ஃபுல்லாக எங்களுக்கு டைம் கிடைக்குது வெளியே போறதுக்கு.
ஓகே. நீங்க அப்ப இடையிலலாம் மாடு வாங்க மாட்டீங்க.
இல்லைங்க.
ஒரு டைம் செட் பண்ணிட்டு அந்த செட் பண்ணதுலயே இது பண்ணிக்கிறீங்க.
ஆமா, அந்த 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம்.
ஆ.
95% வந்து எல்லாத்தையும் 1.5 மாசத்துக்குள்ள சனம் பண்ற ட்ரை பண்றோம்.
அப்படி பெர்ஃபெக்ட்டா இருக்க முடியுதா பிரதர்?
போன வருஷம் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க.
ஆ.
இந்த வருஷம் அதே மாதிரி செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே 15-20 நாள்ல கண்ணு போற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
நீ இதுக்கப்புறம் நீ அடுத்த 2 மாசத்துல அதில் செலவு பண்றதுல இங்கே சக்ஸஸ் இருக்குங்க.
ஓகே.
பண்ணிட்டோம்னா எங்களுக்கு 1.5 மாசம் லீவ் என்ஜாய் பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ அப்படி ஏதோ ஒரு மாடு கறவையில இருந்தாலும் பிரச்சனை தானே?
பிரச்சனை தாங்க.
ஆ.
நம்மளோட இது கொஞ்சம் கம்மியாகும் வைங்களேன். 1.5 மாசம்ன்றது ஒரு மாசத்துக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 15-20 நாள் லீவ் கிடைக்கிறதே பெரிய அதிசயம் தான் வைங்களேன்.
ஓகே, ஓகே. சரி, சரி, சரி.
லீவ் கிடைச்சா சந்தோஷம் தான், என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதாங்க.
ம். சரிங்க பிரதர். பிரதர், இந்த தீவனத்துக்குலாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
தீவனத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம் உள்ள வந்து அந்த 2 அடிக்கு இது கட்டுவாங்க, தொட்டி மாதிரி கட்டுவாங்க.
சரிங்க.
பட் நாங்கள் அதை கட்டல. அது காஸ்ட் வைஸும் ரொம்ப அதிகமாக வருது.
ஓகே. ஆ.
ப்ளஸ் எங்களுக்கு அது தேவைப்படல. ஏன்னா வந்து நாங்கள் ஒரு அந்த 3 ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா, அந்த 3 ஹவர்ஸ்லேயே மாட்டுக்கு தண்ணி காட்டிடுவோம், தீன் போட்டுருவோம், பச்சை தீனும் சாப்பிட்டு முடிச்சிடும், ஃபுல்லாக காலி பண்ணிடுங்க.
ஆமாங்க. ஆ. ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காது.
அதான், அதான்.
கொண்டு போய் உள்ளே கட்டுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ இந்த கூடை வைக்கிறது உங்களுக்கு சேஃப்டியா?
ரொம்ப சேஃப்டிங்க. இது அது எல்லாம் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எந்த டேமேஜ் பெருசாக ஆகிறது இல்லை.
சேஃப்டிங்க. ஆகறதில்ல.
அப்பப்போ இந்த நெட்டு மட்டும் நம்ம டைட் பண்ணுற மாதிரி வருங்க. அது மட்டும் டைட் பண்ணால் போதும்.
ஓகே, ஓகே.
மித்தபடி நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு 12 கிலோ ஒரு கூடையில பிடிக்குங்க.
ஆ.
நாங்கள் ஒரு 15 கிலோ அந்த மாதிரி வைப்போம்.
Okay, okay.
ஒரு ரவுண்டுக்கு 15 கிலோ வைப்போம். அப்போ கரெக்டாக முடிச்சிருவாங்க.
எதுவுமே கீழ சிந்தவே இல்லையாட்டுக்கு. ஆமாங்க.
அவ்வளோதான். கரெக்டாக நம்ம 12 மணி நேரத்துக்கு ஒரு டைம் நம்ம ஃபீட் வைக்கிறோம் இல்லைங்களா?
ஆ, ஆ. அதாவது பிரதர், இப்ப நம்ம அடிக்கடி நம்ம தீனி போட்டுட்டே இருந்தோம்னா, என்ன என்ன ஆகும்னா, அது தீனி நெறைய வேஸ்ட் பண்ணும்.
சரிங்க. ஆமாங்க. அது எப்படிங்கன்னா நம்ம அட்வைசபிளே வந்து அடிக்கடி தீன் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
போடக்கூடாது.
ஏன்னா வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்கு போயிட்டோம்.
கண்டிப்பா.
சரிங்களா? அது மாடு சுற்றி சுற்றி மேயுதுன்னா அடிக்கடி சாப்பிடுதுன்னா அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
நீங்கள் பால் நோக்கத்துக்கு போயிட்டீங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 10-12 மணி நேரம் அது கேப் விடணுங்க.
ம். கேப் விடணும். கேப்.
ஏன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அதை திங்கிறத நம்ம ஒரே டைம்ல கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறமும் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு அசை போட முடியாது.
இல்ல மாட பொறுத்தளவு நம்ம விட்டு துணிக்கவே கூடாது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. அது நம்ம ரெண்டா பிரித்து காலையில சாயங்காலம் நம்ம கொடுத்துட்றோம்.
கண்டிப்பா.
ஒரு ஒரு 35 கிலோ பச்சை தீனி கண்டிப்பாக இந்த மாட்டுக்கு தேவைப்படுங்க ஒரு நாளைக்கு.
ஆ.
அது போக நம்ம தீனி
ஒரு நாளைக்கு இந்த கூடையில எத்தன கூடை வைப்பீங்க தீனி?
காலையில 1.5 கூட, சாயங்காலம் 1.5 கூடைங்க.
1 1/2 கூடை. சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா சாஃப் கட்டர் கம்பல்சரி வேணுங்க மாட்டு பண்ணைக்கு.
ஆ. சரிங்க.
அப்போ தான் உங்களால் ஃபீட் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஒரு ஒரு ஏக்கரை வச்சு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 8 மாடாவது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சாஃப் கட்டர் வேணும்.
வேஸ்ட் ஆகாம இருக்கும்.
ஆமாங்க. ரொம்ப நம்ம காஸ்ட்லியாக கூட போக வேண்டிய அவசியம் இல்லை.
அதான், அதான்.
ஏன்னா ரொம்ப பீஸ் பீஸாக வெட்டணும்னு அவசியம். இந்த அளவுக்கு சோகையாக இருந்தால் கூட மாடு சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவானுங்க.
அதான், அதான், அதான்.
ரொம்ப பொடியாக இருந்தாலுமே கஷ்டப்படும்.
அந்த தண்டு எல்லாமே ஃபுல்லா கட் ஆயிரும்.
ஃபுல்லாக கட் ஆயிரும். கட் ஆகும்போது உங்களுக்கு என்னன்னா வந்து மோஸ்ட்லி என்ன சொல்றாங்கன்னா தண்டுல தான் வந்து அதிகமான சத்து இருக்குதுன்றாங்க இலையை விட.
சத்து இருக்கு. சத்து இருக்கு. ஆ.
அதனால பார்த்தீங்கன்னா இனிப்பாகவும் இருக்கும் தண்டு, மாடு நல்லா சாப்பிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
கம்பல்சரி வந்து சாஃப்ட் கட்டர் வந்து தேவைங்க.
ம், ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின்.
பால் கறக்கிற மிஷினு. இது 2மே பார்த்தீங்கன்னா, அத்தியாவசியமானது.
ஆமாங்க, அத்தியாவசியமானது.
கம்பல்சரி கம்பல்சரி தேவை. ஒரு 5 மாடு இருக்குன்னா கம்பல்சரி தேவைங்க.
கம்பல்சரி தேவை. ஒரு நல்ல கம்பல்சரி நல்ல பொருளாக வாங்கி வச்சுக்கோணுங்க. இடையில எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரியான பொருளாக வாங்கி வச்சுக்கணும்.
ஆ. அதான், அதான்.
ஏன்னா ஒரு காலையில ஒரு வேளையில பிரச்சனை ஆயிடுச்சுனாவே உங்களால தீன் போட முடியாது, ஏகப்பட்ட கொலாப்ஸ் ஆயிரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்லா ஒர்க்கிங்ல இருக்கிற நல்ல கம்பெனியோட மிஷினாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அதுல அனுபவம் இருக்கா பிரதர்?
ஆமாங்க, நம்ம வாங்கி கொஞ்சம் அனுபவம் இருக்குங்க.
என்ன அனுபவங்க?
நம்ம ஒரு பெரிய கம்பெனியில் வாங்கினோம். பட் அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை ப்ராடக்ட், ஒர்த் இல்லை.
சரிங்க. ஒர்த் இல்லங்கிறீங்களா? ஆஹா.
சில சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்க அதில்.
சரிங்க.
ஏன்னா R&D பண்ணி தான் எல்லாம் கொண்டு வராங்க.
ஓகே.
ஆனால் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா அது சில எல்லாம் செட் ஆக மாட்டேங்குது நம்மளுக்கு.
சரிங்க.
மோஸ்ட்லி என்ன கேட்குறவங்களுக்கு நான் அதான் சொல்றது, சில டைப்ல இருக்கிற மிஷின் எல்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் வந்து நம்மளால ப்ரெஷர் வந்து மாறி மாறி வருதுங்க.
ஓகே.
ஒரு 400 ப்ரெஷர் வந்து 450 ப்ரெஷர் வந்து ரெகுலராக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஈவனாக பால் கறக்கும்.
ஓ!
ப்ரெஷர் மாறி மாறி வந்துட்டே இருந்துச்சு, நம்ம உட்காந்து நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால பண்ண முடியும்.
ம்.
ஓகே, நம்ம ஓரளவுக்கு நம்ம நோட தவி பண்றோம். கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் பண்ணா பிரச்சனை அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு வைங்களேன்.
முறையா ஒரு நீங்க சொல்றது எப்படின்னா, முறையா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஃபார்ம்ல போயிட்டு செக் பண்ணிட்டு நம்ம வாங்குறது நல்லதுன்றீங்க.
செக் பண்ணிட்டு வாங்கலாம், சக்சஸ்ஃபுல்லா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு வாங்கலாம்.
ஏன்னா இது மில்கிங் மிஷின்லாம் ரொம்ப சென்சிட்டிவானது.
கண்டிப்பாங்க. ஏன்னா காலையில எனக்கு அனுபவம் இருக்கு. எனக்கு திடீர்னு காலையில பாத்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கு நான் 3 மணிக்கு கறந்துட்டு இருப்பேன். திடீர்னு பாத்தீங்கன்னா மிஷின் வந்து இப்போ ப்ரெஷர் டவுன் ஆகி பால் கறக்காம போயிடும்.
ஓ!
அரைகுறையா பால் கறந்தே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 டைம் மடியெல்லாம் கொஞ்சம் கட்டியிருக்கு எனக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவசர அவசரமா தூக்கிட்டு போய் அதை ரெடி பண்ணிட்டு சாயங்காலத்துக்குள்ள கொண்டு வந்து வைக்கணும்.
ஏன்னா மாடை வந்து நம்ம ரெகுலரா மிஷினுக்கு பழக்கிட்டோம்.
ஆமாங்க
இடையில வந்து அப்புறம் நம்ம கை வச்சோம்னா அப்புறம் உதைக்கும், கறவைக்கு நிற்காது, சிரமப்படும், ரொம்ப சிரமப்படும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இல்லைங்களா?
நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நல்ல மிஷினாக தேர்வு பண்றது ரொம்ப நல்லதுங்க.
ஆ. Okay, okay brother.
அது மிஷின் டைப்பு பார்த்துட்டு பக்கத்தில் விசாரிச்சுட்டு ரொம்ப வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, ஒரு 1 year 1.5 இயருக்கு மேலே பிரச்சனை இல்லாமல் ரன் பண்ணிட்டு இருக்கிற மிஷினாக பார்த்து வாங்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம். சரிங்க. ஓகே பிரதர். நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்ட் 2, பார்ட் 3 வரைக்கும் வரப்போகுது வீடியோ. உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு புதுசாக மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த மாட்டுப்பண்ணை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும், எப்படியெல்லாம் ஃபுட் மேலாண்மை இருக்குது, நோய் மேலாண்மை எப்படியெல்லாம் இருக்குது, அதே மாதிரி எப்படி புதுசாக ஷெட்டு அமைக்கணும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்மள அடுத்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஐடியா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.